அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து அரசாங்கத்துக்கோ இந்த முதலமைச்சருக்கோ நாங்கள் எதிர்ப்பு சொல்கிற ஆள் இல்லை. நாங்கள் வந்து தொரப்பள்ளி பஞ்சாயத்து வந்து ராஜாஜி பிறந்த பஞ்சாயத்து, மதுவிலக்கு இல்லை. அந்த காலத்தில் எழுதியிருக்காங்க. இந்த பஞ்சாயத்துக்குள்ளே வந்து மதுவிலக்கு இல்லாத இருக்க பஞ்சாயத்தை வந்து இப்போ கார்பரேஷனுக்குள்ளே சேர்த்துன மது இல்லாத பஞ்சாயத்தை வந்து மதுவிலக்காக இருக்குது. இப்போ மது வந்துடுது. அதனால் வந்து மது வேண்டாம், வரக்கூடாது. அந்த சிட்டிக்கு சேர்ந்தால் ஃபஸ்ட்டு வந்து அது டாஸ்மார்க் வச்சுடுவாங்க. ஒன்று இரநூறுபாவே டேக்ஸ் கட்ட மாட்டாங்க எங்கள் பகுதியில். கேட்டால் வந்து இல்லை கூலிக்கு போனதாக காசுன்றாங்க. இப்போ ரெண்டாயிரம் இருபதாயிரம் போட்டால் டேக்ஸ் கட்டுவாங்களே. ஒன்று ஆடு மாடெல்லாம் குமுதேப்பள்ளி, காந்தி நகர், எல்லாம் கொத்துற பகுதியில் வந்து ஐநூறு மே மேலே மாடு இருக்குது, ஆடு இருக்குது. நூறு நாள் திட்டத்தில் வந்து நிறைய பேர் பயனடிக்கிறாங்க. கார்பரேஷன் சேர்த்துனா அது வந்து அதெல்லாம் வந்து வராது. அதனால் வந்து நடுத்தர மக்கள் இல்லை, இன்னும் லோ கிளாஸ் மக்கள் தான் நிறைய இருக்கனால எங்கள் பஞ்சாயத்தை வந்து முழுசாக வந்து விட்டுணுன்ட்டு அரசாங்கத்துக்கும் இந்த சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏக்கும் கார்பரேஷன் ஆஃபீஸருக்கும் சத்யாவுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி. ராமமூர்த்தி, தொரப்பள்ளி, செயல் தலைவர், தொரப்பள்ளி பஞ்சாயத்து. ம்.
நாங்கள் தொரப்பள்ளி பஞ்சாயத்துலேருந்து வந்திருக்கோம். எல்லாரும் எங்களுக்கு வந்து மாநகராட்சி ஆக்குறோன்ட்டு பேசியிருக்காங்க. அதனால் எங்களுக்கு வந்து மாநகராட்சி வேணாம், எங்களது தொரப்பள்ளி பஞ்சாயத்தாகவே இருக்கணும். ஏன்னா எங்களுக்கு வந்து ஏழைகள் அதிகமாக இருக்காங்க, ஆடு மாடு வச்சுருக்கவங்க அதிகமாக இருக்காங்க. அதனால் எங்களுக்கு விவசாயம் அதிகமாக இருக்காங்க. அதனால் எங்களுக்கு நகராட்சி ஆக்குனா எங்களால் வந்து வரியெலாம் கட்ட முடியாது. ரொம்ப ஏழ்மையான குடும்பம்லாம் இருக்காங்க. அதனால் எங்களை வந்து மாநகராட்சி ஆக்க வேண்டாம், எங்களுக்கு பஞ்சாயத்தாகவே இருக்கட்டும். இது ஏற்கனவே இருக்கிற பஞ்சாயத்தில் வந்து இந்த காந்தி நகர், குமுதேப்பள்ளி, பெண்ணாமடம் இதை மட்டும் மாத்துறேன்னு சொல்லியிருக்காங்க நகராட்சிக்கு. அது வேண்டாம், எங்களுக்கு தொரப்பள்ளி பஞ்சாயத்தாகவே இருக்கணும். கண்டிப்பாக எங்களுக்கு பஞ்சாயத்தாக பண்ணி கொடுங்க, நகராட்சி வேணவே வேணாம் எங்களுக்கு. நீங்கள் பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். என்னோட பேர் அமுதா. ராஜாஜி பிறந்த ஊர் எங்கள் பஞ்சாயத்து. அது வந்து பஞ்சாயத்தாக இருந்தாவே நாங்கள் விவசாயம்லாம் பண்ணி ரொம்ப நாங்கள் இந்த பஞ்சாயத்துக்கு பெருமை சேர்த்துட்ருக்கோம். மகளிர் குழுலாம் கூட நிறைய நடத்திட்டுருக்கோங்க. எல்லாருக்கும் எங்களுக்கு பஞ்சாயத்தாக இருந்தால் எங்களுக்கு பெனிஃபிட்ஸும் கிடைக்கும். ப்ளஸ்ஸு இந்த வரி கட்டுறதெல்லாம் கம்மியாகும். எல்லாம் கூலி தொழிலாளிங்கெல்லாம் அதிகமாக இருக்காங்க எங்கள் பஞ்சாயத்தில். அதனால் நீங்கள் நகராட்சி பண்ணி கொடுக்காதீங்க, எங்களுக்கு பஞ்சாயத்து பண்ணி கொடுத்தா ரொம்ப நல்லது. நன்றி.
தொரப்பள்ளி பஞ்சாயத்து பகுதிகளை மாநகராட்சி எளியோர் அதிகமாக வாழும் பகுதியை பகுதியை ஒட்டியுள்ள தொரப்பள்ளி பஞ்சாயத்து பகுதிகளை மாநகராட்சியுடன் இணைக்க வேண்டாம். அமலில் உள்ளது. மாநகர பசு மாடுகள் இருக்கு, விவசாயம் இருக்கு. தொரப்பள்ளி பஞ்சாயத்து பகுதிகளை மாநகராட்சியுடன் இணைக்க வேண்டாம். ஆட்சியுடன் இணைக்க வேண்டாம். ஏழை எளியோர் அதிகமாக வாழும் பகுதியை மகாத்மா காந்தி நூறு நாள் திட்டம் இருக்கு.
நம்ம அந்த கதை பேசலாமா?
சார் கொஞ்சம்
அப்படியே இருக்கட்டும், அப்படியே. ஆ, ஆ.
ஏதாவது பேசணுமா? அவங்க பேச சொல்லுங்க.
அதை இது இது கொடுத்தாங்கன்னா எங்கள் மெயில் ஐடி அட்ரஸ் கொடுத்துருக்கு, கே நேரு சார் கொடுத்துருக்கு, எம்எல்ஏ சார் கொடுத்துருக்கு, எல்லாரும் கொடுத்துருக்கு. ஒரு வருஷமா நாங்கள் மூணு ஊர் சேர்த்துனா என்ன ஆகுதுன்னா அந்த பதினொன்று ஊருக்கு ரெவன்யூ இல்லாத போயிடுது. இப்போ வருமானம் வேணும், நான் லைலாண்ட் கம்பெனி எடுத்துக்கிறாங்க. வருமானம்.